Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஈஸியான பஜ்ஜி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் டயத்தில் யாராச்சும் கெஸ்ட் வந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக பஜ்ஜி செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் ஒரு கரண்டி இட்லி மாவு இருந்தாவே போதும். அதை வச்சு டீ கடை பஜ்ஜி மாதிரியே நம்ம சூப்பரான புசு புசுன்னு பஜ்ஜி செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் வாழைக்காய் இருந்தாவே நம்ம பஜ்ஜி செய்யலாமா அப்படின்னு தோணும். பஜ்ஜியை பல விதத்தில் செய்யலாம். அதில் இதுவும் ஒரு விதம். இது வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா நமக்கு அடிக்கடி செய்ய தோணும். ஏன்னா வீட்லேயே இட்லி மாவு இருக்குது. நம்ம ஒரு கரண்டி இருந்தால் போதும், டக்குன்னு கடலை மாவு கலந்து சூப்பரான பஜ்ஜி செஞ்சுக்கலாங்க. எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு பிஞ்ச் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துனாவே போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரா, 1/4 டீஸ்பூன் ஓமம். ஓமம் சேர்த்துக்கிட்டா அதுவும் வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்ம வாழைக்காவை தேவையான சைஸில் இந்த மாதிரி சீவி வச்சுக்கலாங்க. வாழைக்காவை நான் பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேங்க. இப்போது வாணலியில் 1.5 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது நல்லா காஞ்சதும் நம்ம கலக்கி வச்சுருக்கிற கடலை மாவில் வாழைக்காவை முக்கி எடுத்து பஜ்ஜி செய்யலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி 2-3 ஒவ்வொரு தடவையும் போட்டு எடுத்துக்கலாம். பஜ்ஜி வேகிறதுக்கு இடம் இருக்கணும். நாம் இந்த மாதிரி இரும்பு வாணலியில் செய்கிறப்ப நமக்கு கருகாமல் வரும். அதனால தான் நான் இந்த மாதிரி இரும்பு வாணலியில் தான் டீப் ஃப்ரைக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு ரெண்டாவும் போட்டு செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வரும். பஜ்ஜி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவேவும் பஜ்ஜி ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கேன். அதில் இது ஒரு டைப்பு. ரொம்ப புசு புசுன்னு மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செய்யுங்க, ஈஸியாக இருக்கும். இட்லி மாவு இருந்தாவே போதும். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி சூப்பரான டீ கடை பஜ்ஜி வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். வெளியே போய் வாங்க வேண்டியதே இல்லை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.